ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல், காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பில் பாஜக நிர்வாகி மகாதேவ் மீது கடும் கண்டனம் எழுந்துள்ளது. மலையாள டிவி விவாத நிகழ்ச்சியில் ராகுல் காந்தியின் மார்பில் சுட வேண்டும் என அவர் பேசியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு காங்கிரஸ் கட்சி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளது. அகில இந்திய காங்கிரஸ் தேசிய ஒருங்கிணைப்பாளர் நரேஷ்குமார், முன்னாள் பிரதமர்கள் இந்திரா காந்தி, ராஜீவ்காந்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் ராகுல் காந்திக்கு மிரட்டல் விடுப்பது கண்டிக்கத்தக்கது. மகாதேவ் ராகுலை சுட நினைத்தால் எங்களை முதலில் சுட வேண்டும் என கடுமையாக எச்சரித்தார். இந்த சர்ச்சை தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகளிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
பிஜேபி கட்சியினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் பிண்டு மகாதேவ் கேரளாவில் ஒரு தொலைக்காட்சியில வந்து இந்தியாவின் நம்பிக்கையாக இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பத்தி அவர் கொலை மிரட்டல் பண்ணியிருக்கிறார். அவர் நெஞ்சில வந்து நான் துப்பாக்கியால சுடுவேன்னு சொல்லியிருக்கிறார். இதை வந்து வன்மையா காங்கிரஸ் கட்சி சார்பா கண்டனம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிஜேபி, இந்த ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம் கொண்ட, இந்த பாசிச எண்ணம் கொண்ட அந்த மகாதேவுக்கு வந்து நாங்க என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு காந்தி ஜெயந்தி. கோட்சே அவர்கள் ஆர் எஸ் எஸ் பின்புலம் வாழ்ந்தவர். காந்தி அவர்களை பற்றி பேசி பேசியே காந்தியை சுட்டாங்க. அதுபோல ராகுல் காந்தி அவர்களுடைய குடும்பம் பாத்தீங்கன்னா, மரியாதைக்குரிய தலைவி முன்னாள் பாரத பிரதமர் இரும்பு மங்கை இந்திரா காந்தி அவர்களையும் சுட்டாங்க. அதை தொடர்ந்து அவருடைய தந்தை பாரத ரத்னா முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ் காந்தி அவர்களை சுட்டாங்க. இது போல தொடர்ச்சியா ராகுல் காந்தி அவர்கள் மக்களிடத்துல வந்து மக்களினுடைய விடுதலைக்காகவும் இந்த அரை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வந்து மீட்பதற்காகவும் மிக வலுவான குரலாக வந்து பாராளுமன்றத்திலையும் மக்கள் மன்றத்திலையும் அவர் பேசிக் கொண்டு வராரு. இந்தியா முழுவதும் மக்களை வந்து சந்திச்சுட்டு வராரு. மக்களுடைய விடுதலையும் மக்களுடைய அவலங்களையும் பிரஸ் மூலியமாவும் மக்களுடைய உரையாடி வராரு. இதனால அவங்களுக்கு என்ன, பிஜேபிக்கு வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு அச்சமும் பயமும் இருக்குது. இன்னைக்கு வாக்கு திருட்டை பத்தி சொல்லிட்டு வராரு. அதன் அச்சத்தின் உள்நோக்கத்துக்காக இந்த ஆர் எஸ் எஸ் மகாதேவ் அவர்கள் வந்து எங்களுடைய தலைவரை வந்து துப்பாக்கியால சுடுவாங்கன்னு சொல்றாங்க. மகாதேவ் அவர்களுக்கு சொல்றோம், ராகுல் காந்தி அவர்களை நீங்க சுடணும்னு நினைச்சாலே நீ என்ன ஆகும்னு தெரியாது. நாங்க அகிம்சை வழியில போறோம். முதல்ல வந்து எங்களை நீங்க சுடணும். எங்களெல்லாம் நீங்க சுட்ட பிறகுதான் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை வந்து கிட்ட நெருங்க முடியும். அவரை வந்து நீங்க சாதாரணமான ஒரு தலைவர் நினைச்சு நினைச்சிடாதீங்க. அவர் மிகவும் மக்கள் சக்தி வாய்ந்த ஒரு தலைவரா இருக்கிறாரு. இதனால நாங்க என்ன கேட்டுக்கிறோம்னா, பிஜேபி ஆளுகின்ற இந்த இந்தியாவுல அவங்களுடைய கட்சி சார்ந்த ஒரு செய்தி தொடர்பாளரே இப்படி பேசுறாருன்னா அப்ப அவருக்கு எந்த வித பாதுகாப்பும் வந்து சரியில்லைன்னு தான் அர்த்தம். இப்ப யாருடைய பின்புலத்துல வந்து இந்த மகாதேவ் பேசுறாரு? அப்ப இதுக்கு அமித்ஷாவும் பாரத பிரதமர் மோடிக்கும் தொடர்பு இருக்குதா? எங்க தலைவரை நீங்க அச்சுறுத்துறீங்களா? இந்த வாக்கு திருட்டை பத்தி பேசுனதுக்கு அப்புறமா தான் இது மாதிரி அச்சுறுத்தல்கள்லாம் வருது. எங்க தலைவர் வந்து உங்களுடைய உருட்டலுக்கும் மிரட்டலுக்கும் அஞ்சு இல்ல. நாங்களுடைய போர்ப்பட தளபதியாக நாங்க இருக்கிறோம். எங்களெல்லாம் நீங்க சுட்டுட்ட பிறகு, எங்களை சுட்டு நாங்க செத்த பிறகுதான் எங்க தலைவரை நீங்க நெருங்க முடியும். அதுக்குள்ள உங்களுடைய ஆட்சி இங்கிருந்து இந்தியாவிலிருந்து ஓட ஓட விரட்டப்படும். மக்கள் கிளர்ச்சி ஆகிட்டாங்க, தெளிவாயிட்டாங்க. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க இந்தியாவில மிகப்பெரிய ஒரு தலைவர் இருக்கிறாருன்னா அந்த தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தான். மகாதேவ் அவர்களுக்கு மிகப்பெரிய கடனை தெரிவிச்சுக்கிறோம். அவர் மேல சட்ட ரீதியா நீங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தொண்டர்களும் மக்களும் ஒன்று திரண்டு உங்களுடைய பிஜேபி கட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இடத்துலையும் வந்து உங்களுடைய மீட்டிங்லையும் உங்களை உள்ள விட மாட்டோம் என்பதை மிக வன்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
தலைவர் ராகுல்.